Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம time and work maths தான் பார்க்க போகிறோம். இது மேக்ஸ் கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கிளாஸ், ஓகேங்களா? இது இன்ட்ரடக்ஷன் வீடியோ மாதிரி இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் சம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து ஒரு ஐந்து சம்ஸ் எடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மொத்தமாக வந்து time and work இல் ஒரு ஐம்பது சம் பார்க்க போகிறோம். எதிலிருந்து பார்த்தீங்கன்னா book sums plus previous year question ரெண்டுமே வந்து நான் கலந்து தான் கொடுப்பேன். அந்த ரெண்டு சம்ஸ்லுமே இருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், புக்ஸில் ஒரு ஒரு டுவெண்ட்டி சம், ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து ஒரு தேர்ட்டி சம்ஸ், அதுமாதிரி ரெண்டுமே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் கூட இருக்கலாம். மொத்தமாக வந்து ஒரு ஐம்பது சம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா time and work இல் பார்க்க போகிறோம். மொத்தமாக ஒரு பதினைந்து டாபிக் பதினைந்து டார்கெட் கொடுத்துருப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பத்து டாபிக் தான் வந்து வெரி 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 இம்பார்ட்டன்ட். அதுலேருந்து கொஷின் வந்து ரெகுலராக ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த பத்து டாப்பிக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம், பத்து டார்கெட்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ண நம்ம ட்ரை பண்ணுவோம், ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ஒரு ஐந்து சம் பார்க்கலாம். இதில் time and work இல் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து மாடல் இருக்கும் சம்ஸ், ஓகேங்களா? மினிமம் ஒரு நைன் மாடல்ஸாவது வந்து நம்ம கம்பல்சரி பார்த்து தான் ஆகணும். மாடலுக்கு வந்து ஒரு அஞ்சு சம், அப்படி இல்லைனா வந்து அந்த மாடல் ரிப்பீட்டடாக கேட்குறத பொறுத்து அஞ்சு சம் இல்லைனா பத்து சம்னு நான் கொடுப்பேன். மொத்தமாக வந்து மினிமம் time and work இல் மட்டும் ஒரு ஐம்பது சம் பார்க்க போகிறோம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்னென்னா, இப்போ நான் கொடுக்குறேன் இல்லைங்களா மேக்ஸ் சீரீஸ்க்கு, இதுக்கு வந்து ஒரு நோட் தனியாக போட்டுக்கோங்க. இப்போ நான் கொடுக்குற அந்த கொஷின்ஸ் வந்து பிடிஎஃபாக வந்து நான் Telegram சேனலில் வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவேன். நீங்கள் Telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கே பிடிஎஃப் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் நோட்டில் கொஷின்ஸ் ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த கிளாஸ் கவனிச்சுட்டு கூட நோட்ஸ் எடுத்துடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் நடத்துகிற இல்லைங்களா இந்த கிளாஸை ஒரு முறை கவனிச்சிருங்க. கவனிச்சிட்ட பிறகு நான் கொஷின் வந்து பிடிஎஃப் சென்ட் பண்ணிவிடுவேன். சென்ட் பண்ணிட்ட பிறகு நீங்கள் ஆல்ரெடி இந்த கொஷினை கவனிச்சிட்டிங்க, உங்களுக்கு ஆன்சர் நல்லா தெரியும். அந்த பிடிஎஃப் நீங்கள் வந்து எடுத்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், நோட்டில் கொஷின் எழுதிட்டு நீங்கள் கவனிச்சதை வச்சு நீங்கள் பார்க்காம அந்த அஞ்சு கொஷினுமே நீங்கள் என்ன பண்ணணும், போட்டு பார்க்கணும். அதை தவிர்த்து வேறு என்ன பண்ணணும்னா, இப்போ எயிட் ஸ்டாண்டர்ட்லேயும் செவன்த் ஸ்டாண்டர்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா time and work வந்து கவர் ஆகும். அந்த புக் டீட்டெயிலும் வந்து நான் ஆல்ரெடி Telegram சேனலில் சென்ட் பண்ணிட்டேன். அதில் போயிட்டு இந்த ரிலேட்டடாக நான் கொடுக்குற இப்போ சாம்பிள், இப்போ வந்து ஒரு மாடல் சம் தான் நான் எடுத்துகிட்டு வந்திருப்பேன். அந்த மாடல் சம் எங்கெல்லாம் புக்கில் இருக்கோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் அந்த மாடல் இருக்கிற சம் மினிமம் ஒரு டென் சம்ஸாவது நீங்கள் போட்டு பார்க்கணும். நான் ஒரு ஐந்து சம் கொடுப்பேன், நீங்கள் வந்து ஒரு டென் சம்ஸாவது போட்டு பார்த்தீங்கன்னா போதும். ஒரு மாடலில் நீங்கள் மினிமம் பத்துலேருந்து பதினஞ்சு சம்ஸ் போட்டு பார்த்தாலே போதுமானது. நல்லாவே உங்களுக்கு மைண்டில் நின்றுடும். நீங்கள் மேக்ஸ் கிளாஸை பொறுத்த வரைக்கும் நோட்டு கம்பல்சரியாக போட்டு எழுதுனா மட்டும்தான் எக்ஸாம் டைமில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிளாஸ் கவனிச்சோம் போகணுன்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் மேக்ஸில் வந்து லாஸ்ட் டைமில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு கையில் ஒன்றுமே இருக்காது. கையில் புக்கு இருக்கும், வீடியோ இருக்கும், எல்லாமே இருக்கும். உங்களோட நோட்ஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஷார்ட்டாக ரிவிஷன் பண்ண முடியும். ஏன்னா மேக்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்றது வந்து நம்மளோட மார்க்கையே மாற்றிடும். ஓகேங்களா? நம்மளோட மா இப்போ one eighty plus one seventy plus வர்றதுக்கெலாம் வந்து ஒரு பெரிய ரோல் மாடலாக தமிழும் மேக்ஸ் தான் இருக்கும். அதில் மேக்ஸ் வந்து நல்லா ரோல் ப்ளே பண்ணும். அதனால் வந்து மேக்ஸுக்கு நீங்கள் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி நீங்கள் போடணும். நோட்ஸும் வந்து பக்காவாக இருக்கணும். இப்போ நம்ம புக் சம் மட்டும் தனியாக பார்க்கலாம், ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டும் தனியாக பார்க்கலான்னா உங்களுக்கு வந்து தெரியாது இது கேட்குறாங்களா இல்லையான்னு. இப்போ நான் ஒரு சம் மாடல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அது ரிலேட்டடாகவே நான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் கொடுத்துட்டேன்னா ஓ ஓகே இது ஆல்ரெடி நமக்கு கேட்டிருக்காங்க, அப்போ கண்டிப்பாக பார்த்தே ஆகணுன்ற எண்ணம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தோணும். அதனால் நம்ம புக் சம் பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் இந்த மாடலை நம்ம கேட்டிருக்காங்கன்றது கொடுத்துட்டோன்னா உங்களுக்கு என்ன இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? டைம் அண்ட் பொறுத்த ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஐம்பது சம் பார்க்க போகிறோம். நோட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? நான் கிளாஸ் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா ஃபுல்லாக கவனித்து முடிச்சிடணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பிடிஎஃப் வந்து Telegram channel இருக்கும், அதை நீங்கள் நோட்டில் எழுதிட்டு பார்க்காம சம்மை வந்து நீங்கள் நான் நடத்தின சம்மை நீங்கள் நோட்டில் வந்து காப்பி பண்ணிடணும். அது இல்லாமல் என்ன ஸ்டாண்டர்ட்னு நான் வந்து புக் பிடிஎஃப் கொடுத்துட்டேன், அதில் இருக்கிற சம்ஸும் நீங்கள் என்ன பண்ணணும், போட்டு பார்க்கணும். நான் கொடுத்த மாடலில் மினிமம் ஒரு பத்து சம்மாவது நீங்கள் போட்டு பார்க்கணும். இப்படி பண்ணிங்கன்னா மட்டும்தான் என்னால் உங்களுக்கு twenty five out of twenty five எடுக்க வைக்க முடியும். நான் வீடியோ கிளாஸ் எடுக்கிறதுல மட்டும் கிடையாது, நீங்கள் நான் சொல்கிறத ரெகுலராக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் கண்டிப்பாக அதில் நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். ஓகேங்களா? மேக்ஸ் வந்து வெரி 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 ஈஸி தாங்க. அதை நிறைய பேர் கஷ்டம் நினச்சிட்ருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இலக்கணமும் மேக்ஸும் ஈஸி தாங்க. இலக்கணமும் மேக்ஸும் நான் கம்பேர் பண்ணி தான் எப்பயுமே படிப்பேன். மேக்ஸுக்கும் எப்படி ஃபார்முலா இருக்கோ அதுமாதிரி இலக்கணத்துக்கும் டெக்னிக் இருக்குது. இது ரெண்டுத்தையுமே நீங்கள் நல்லா பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மார்க் வந்து தமிழ்லையும் அச்சீவ் பண்ணலாம், மேக்ஸ்லேயும் அச்சீவ் பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம முதல் மேக்ஸ் பார்த்துலாம். முதல் கொஷின். ஓகேங்களா? டைம் அண்ட் ஒர்க்கில் ஃபஸ்ட் சம் என்ன டாபிக் இது பார்த்தீங்கன்னா இணைந்து வேலை செய்வாங்க. ஓகேங்களா? சேர்ந்து வேலை செஞ்சுவாங்க இல்லைங்களா? இப்போ ஏ கொடுத்துருப்பாங்க, பி கொடுத்துருப்பாங்க. ஏ வந்து ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்வார், பி வந்து ஒரு வேலையை குறிப்பிட்ட நாட்களில் செய்வாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சால் அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பாங்க? ஓகேங்களா? அப்படிதுன்றது தான் வந்து ஃபஸ்ட்டு மாடல். ரெண்டு பேரும் இணைஞ்சு செஞ்சாங்கன்னா ஒரு வேலையை வந்து ஏக்கு தனித்திறமை இருக்கும், பிக்கு தனித்திறமை இருக்கும். ஏவும் பியும் சேர்ந்து செய்யும்போது அந்த வேலையை எத்தனை நாளில் செஞ்சு முடிப்பாங்க, இதுதான் கொஷின். இப்போ அஞ்சு மாடலுமே வந்து அஞ்சு கொஷினுமே வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், அப்படி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரே ஒரு மாடல் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த ஒரு மாடலுமே நம்ம அஞ்சு கொஷின் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபினிஷ் பண்ணுறதுக்குள்ளே இந்த மாடல் உங்களுக்கு மைண்டில் நின்றுடும். Very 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 simple. இதுலேயே வந்து நிறைய மாடல்ஸ் இருக்குது. நீங்கள் ஈஸியான மாடல் உங்க ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து பார்க்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் வரும். எடுத்தோடனே நான் டஃப்பாக கொடுத்துட்டேன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடும். ஏன்னா மேக்ஸே வந்து ஒரு சிலருக்கு வராதுன்றவங்க கூட இருப்பாங்க. அவங்களாம் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது அவங்களுக்கு டஃப்பாக இருந்தால் மேக்ஸ் மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட்டே போயிடும். அதனால் ஈஸியாக இருக்கிற கொஷின்ஸ் ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்போம். அடுத்தடுத்து டஃப்பாக இருக்கும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து மாறிடும். ஓகேங்களா? இது வந்து இருக்கிற மாடலில் இது கொஞ்சம் ஈஸியான மாடல் தான். ஓகேங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சால் எத்தனை நாளில் செய்ய முடியும், இதுதான் வந்து இந்த கான்செப்ட்டு. முதல் கொஷின் பார்க்கலாம் நம்ம.
முதல் கொஷின் பாருங்கள். கொஷின் படிச்சிடறேன் ஃபஸ்ட்டு. அமுதா ஒரு வே ஒரு சேலையை பதினெட்டு நாட்களில் நெய்வார். அஞ்சலி அமுதாவை விட நெய்வதில் இரு மடங்கு திறமைசாலி. இருவரும் இணைந்து நெய்தால் அந்த சேலையை எத்தனை நாட்களில் நெய்தி முடிப்பார்? ஓகேங்களா? அமுதானா ஏன்னு வச்சுப்போம். நம்ம அமுதாவை ஏன்னு வச்சுப்போம். ஒரு ஒரு சேலையை அவங்க பதினெட்டு நாட்களில் நெய்வாங்க. இப்போ அஞ்சலி அமுதாவை விட ரெண்டு மடங்கு வந்து திறமைசாலின்னு சொல்கிறாங்க. அப்போது ரெண்டு மடங்கு திறமைசாலின்னா ரெண்டு ஏன்னு போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா அவங்களுக்கு தனியாக எத்தனை நாளில் செய்வாங்கன்னு கொடுக்கல. அப்போ பாருங்கள், பி ஈக்குவல் டு ரெண்டு divided by one by eighteen. ஓகேங்களா? ஒன் பை எயிட்டீன்னா என்ன வரும்? ஒன் பை நைன் வரும். ஓகேங்களா? இப்போ ஒன் பை நைன்னா நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? இப்போ ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறாங்க அந்த வேலையை. சேர்ந்து செய்யும்போது ஒன் பை எயிட்டீன் ப்ளஸ் அமுதா வந்து ஒன் பை நைன். ஓகேங்களா? இப்போ இதுக்கு வந்து நம்ம எல்சிஎம் எடுக்கணுமே. எல்சிஎம் எடுத்தால் one by eighteen plus two by eighteen வரும். ஓகேங்களா? எடுத்தால் த்ரீ பை எயிட்டீன். இது வந்து ஒன் ஒரு முறை த்ரீ அடிச்சிங்கன்னா எயிட்டீனில் சிக்ஸ் டைம்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஒரு ஒன்று ஒன்று ஆறு இன்ட்டு மூணு எயிட்டீன் வந்துடும். ஓகேங்களா? அப்போது ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா என்ன வரும்? ஒன் பை சிக்ஸ் வரும். ஒன் பை சிக்ஸ்னால் நமக்கு ஆன்சர் சிக்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஒரு வேலையை ரெண்டு பேரும் சேர்ந்து முடிக்க எத்தனை நாட்கள் எடுத்திருக்காங்க? ஆறு நாட்கள் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இன்னொரு டைம் சொல்லிட்டுங்களா? இன்னொரு டைம் நான் தெளிவாக சொல்லிடுறேன். இப்போது அமுதா வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலையை, அதாவது அமுதாவை வந்து நம்ம என்னென்னு வச்சுருக்கோம்? ஏன்னு வச்சுருக்கோம். ஒரு வேலையை அவங்க பதினெட்டு நாட்களில் செய்கிறாங்க. அடுத்து அஞ்சலி வந்து பார்த்திங்கன்னா பி, அவங்க வந்து பார்த்திங்கன்னா அமுதாவோட ரெண்டு மடங்கு திறமைசாலின்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு மடங்கு திறமைசாலினா ரெண்டு இன்ட்டு ஒன் பை எயிட்டின்னு எடுத்துக்கணும். ஓகேங்களா? எடுத்துக்கிட்டா ஒரு ரெண்டு ரெண்டு ஒன்பது ரெண்டு பதினெட்டு. அப்போது ஏ ப்ளஸ் பி சேர்ந்து செய்யும்போது என்ன போடணும்னா ஏக்கு வந்து ஒன் பை எயிட்டீன், பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை நைன். ரெண்டுத்துக்கும் எல்சிஎம் எடுத்திங்கன்னா த்ரீ பை எயிட்டீன் வரும். அப்போ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை சிக்ஸ். ஒரு மூணு மூணு, இரு மூணு ஆறு, மூணு மூணு ஒம்பது, நான்கு மூணு பன்னெண்டு, ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு. அப்போ ஒன் பை சிக்ஸ் வருதா? நமக்கு தேவை அடியில் இருக்கிற ஆன்சர். ஒரு வேலையை மேலே இருக்கிறது வேலை, எத்தனை நாள்னா கீழே இருக்கிறது தான் நாட்கள். அப்போ ஒன் பை சிக்ஸு. அப்போ ஆன்சர் வந்து நமக்கு சிக்ஸ் மட்டும்தான். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆன்சர் வந்து நமக்கு சிக்ஸ். ஓகேங்களா? அடுத்த சம் பார்க்கலாம். இதுதாங்க பேசிக் மாடல். ஓகேங்களா?
இப்போ நம்ம அடுத்து பார்க்கலாம் சம்மு. ஏ என்பவர் பி என்பவரை காட்டிலும் வேலை செய்வதில் மூன்று மடங்கு திறமையானவர். நல்லா நோட் பண்ணுங்க, ரெண்டு மடங்கு மூன்று மடங்கு திறமையானவர். ஏ என்பவர் பி என்பவரை காட்டிலும் வேலை செய்வதில் மூன்று மடங்கு திறமையானவர். பி ஆனவர் ஒரு வேலையை இருபத்தி நாலு நாட்களிலும், ஓகேங்களா, இருபத்தி நாலு நாளில் முடிப்பார். ஆனால் இருவரும் இணைந்து அந்த வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்கிறார்கள்? எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்கிறார்னு கேட்குறாங்க. இப்போ ஏக்கு வந்து என்னன்னு கொடுக்கவே இல்லை, பிக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலையை இருபத்தி நாலு நாளில் செய்வான்னு கொடுத்துருக்காங்க. அப்போது ஏக்கு என்ன பண்ணணும்னா பியோட மூணு மடங்கு. ஏ வந்து பார்த்திங்கன்னா பிஏ ஏ வந்து பி போல் மூணு மடங்கு வந்து திறமசாலின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏக்கு என்னன்னு கண்டுபிடிக்கணும்னா மூணு into one by twenty four. ஓகேங்களா? பியோட இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை டுவெண்ட்டி ஃபோர். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை அடிக்கணும். அடித்தா நமக்கு என்ன வரும், எயிட் வருங்களா? அப்போ ஏவோட மதிப்பு என்ன, one by eight, one by eight. இப்போ நம்ம ஏவையும் பியையும் ஆட் பண்ணணும். A plus B equal to one by eight plus one by twenty four. ஓகேங்களா? இதுக்கு நம்ம எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும், one plus three plus one divide by twenty four. அப்போது four divided by twenty four வருங்களா? Four divide by twenty four வந்துச்சுன்னா ஒரு நாங்க நாங்கள் ஐநாங்க இருபது, ஆறு நாங்க இருபத்தி நாலு. ஓகேங்களா? அப்போ ஒன் பை சிக்ஸ் வரும். ஒன் பை சிக்ஸ் வந்துச்சுன்னா ஆன்சர் வந்து நமக்கு சிக்ஸ். ஓகேங்களா? இன்னொரு டைம் சொல்லிடலாங்களா? ஏவோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா பியோட மூணு மடங்கு. அப்போ அதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணும்போது நமக்கு என்ன வந்துச்சு, ஒன் பை எயிட் வந்துச்சு. பிக்கு வந்து ஒன் பை டுவெண்ட்டி ஃபோர். இப்போது ஏவையும் பியையும் ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன வந்தது, four divided by twenty four வந்தது. ஓகேங்களா? இதை நம்ம அடிக்கும்போது ஒன் பை சிக்ஸு. அப்போது ஒன் பை சிக்ஸ்னால் நமக்கு ஆன்சர் என்ன, சிக்ஸ். ஓகேங்களா? ஒரு வேலையை, இது நாட்கள், ஒரு வேலையை செய்ய ரெண்டு பேரும் சேர்ந்து ஆறு நாட்கள் எடுத்துக்கிட்டாங்க. ஓகேங்களா? இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதனா உங்களுக்கு புரியல, கொரிஸ் எதனா இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கா புரியலையா, அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா இல்லையான்னு நான் கமெண்ட்ஸ் மூலியமாக தான் தெரிஞ்சுக்க முடியும். எதனா இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம மாற்றி கொடுக்கலாம். ஓகேங்களா? இந்த சம்ஸ் வந்து ரொம்ப ஈஸி தாங்க, ரொம்ப கஷ்டம் ஒன்றும் இல்லை. சைடில் கொடுத்துருக்க பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஷினா புக்ஸ் கொஷினா அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸசைஸில் போயிட்டு அந்த இதேமாரி இருக்கிற வேறு மாடல் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், போட்டு பார்க்கணும். ஃபஸ்ட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஸ்டாண்டர்டில் எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஷின் வந்து எயிட் ஸ்டாண்டர்டில் எக்ஸசைஸ் ஃபோர் பாயிண்ட் ஃபோரில் இருக்குது. அடுத்து மூணாவது சம் பாருங்கள்.
மூணாவது சம் பார்க்கலாங்களா? ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை செய்கிறார்கள். என்னென்னா ஒரு ஆண், ஓகேங்களா, ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை செய்கிறார்கள். ஆண் ஒரு வேலையை செய்ய நாலு நாட்கள் எடுத்துக்கிறாரு. இதுவே பெண் ஒரு வேலையை செய்ய டுவெல் டேஸ் எடுத்துருக்காங்க. அவ வேலையை இருவரும் சேர்ந்து செய்ய எத்தனை நாட்கள் ஆகும்னு கேட்குறாங்க. இது சிம்பிள்க, ஒன்றும் இல்லை. ஒரு ஆண் வந்து நம்ம என்னென்னு வச்சுக்கலாம், ஏன்னு வச்சுக்கலாம். அவர் ஒரு வேலையை செஞ்சு முடிக்க நாலு நாள் எடுத்துக்கிறாங்க. பெண் வந்து பின்னு எடுத்துக்கலாம். அவங்க ஒரு வேலையை செஞ்சு செய்ய டுவெல் டேஸ் எடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்துன்னு வந்தாவே நம்ம ஆட் பண்ணணும். ஓகேங்களா? ஏ ப்ளஸ் பி, அப்போது one by four plus one by twelve. ஓகேங்களா? இதுக்கு நம்ம என்ன பண்ணணும், எல்சிஎம் எடுக்கணும். டுவெல் எடுத்திங்கன்னா இங்கே த்ரீ ப்ளஸ் ஒன், நான் டுவெல்லில் ஃபோர் எத்தனை மாதிரி இருக்கும், த்ரீ டைம்ஸ் இருக்கும். அதுதான் மேலே த்ரீ போட்டிருக்கேன். அதுக்கு வேறு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, இது பேசிக் தான். மேலே என்ன வருது, ஃபோர் டிவைடட் பை டுவெல், ஒரு நாங்க நாங்கள் முன்னாங்கு பன்னெண்டு. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ. இன்னொரு முறை சொல்லிட்டாங்களா? ஏ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலையை நாலு நாட்களில் செய்கிறாரு. பி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலையை டுவெல் டேஸில் செய்கிறாங்க. அதாவது ஆண் வந்து நாலு நாள்லேயும் பெண் வந்து பன்னெண்டு நாள்லேயும் செய்கிறாங்க. ஏ ப்ளஸ் பி ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா டுவெல் வந்து பார்த்திங்கன்னா எல்சிஎம் எடுக்கிறோம். டுவெல்ல வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் த்ரீ டைம்ஸ் இருக்கும். அதனால தான் வந்து மேலே த்ரீ போட்டிருக்கேன். Three plus one divide by twelve. ஓகேங்களா? ஃபோர் பை டுவெல் மொத்தமாக அடித்து போடும்போது ஒன் பை த்ரீ வந்து ஆன்சர். கடைசி ஆன்சர் பார்த்திங்கன்னா மூணு. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்து செய்யும்போது அந்த வேலையை வந்து மூணு நாளில் செஞ்சு முடிப்பாங்க. அடுத்த சம் போயிடலாங்களா? அடுத்து ஃபோர்த்து சம். இதுதாங்க டெக்னிக், ஒன்றுமே இல்லை. ரெண்டு பேர் இருக்காங்க. ஏ ஒரு வேலை செய்வார், பி ஒரு வேலையை செய்வாங்க. ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு திறமை இருக்கும். ஒருத்தவங்க வந்து ஒரு புக்ஸை ஒரு மணி நேரத்தில் படிக்கிறாங்கன்னா இன்னொருத்தவங்க வந்து அந்த புக்ஸை டூ ஹவர்ஸில் படிப்பாங்க. அவங்களோட திறமையை பொறுத்து. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஒரு வேலையை செய்யும்போது ஒரு ஒன்றரை மணி நேரம் வரலாம், இல்லை ஒன்னே கால் மணி நேரம் வரலாம், இல்லை ஒன்றே முக்கால் மணி நேரம் வரலாம். இதுதான் சொல்ல வராங்க. தனித்தனியாக செய்யும்போது ஒரு குறிப்பிட்ட டைமில் செய்வாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யும்போது அந்த டைம் பீரியட் வந்து ஷார்ட் ஆகும். அவ்வளோதான் விஷயங்க. இதுதான் கான்செப்ட். இது டைம் அண்ட் ஒர்க்கில் என்ன டாபிக்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்யும்போது மொத்தமாக எப்படி வருது. இதுக்கு ஃபார்முலாவே ஒன்றும் இல்லைங்க. ஏ ஒன்று பி ஒன்று, ஏ ப்ளஸ் பி சேர்த்து போட போகிறீங்க. இங்கே நமக்கு கூட்டல் பேசிக்காக தெரிஞ்சால் போதும். அப்புறம் மடங்கு கொடுத்துருப்பாங்க. அந்த மடங்கு வந்து நம்ம ஆட் பண்ணோமா என்ன, இல்லை ஆட் பண்ணோமா, இல்லை டிவைட் பண்ணோமா, பெருக்கணுமா, இதெல்லாம் மட்டும் தெரிஞ்சால் போதும். மற்றபடி வந்து இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப கஷ்டம் கிடையாது. இங்கே பாருங்கள், ஏ என்பவர் ஒரு வேலையை ஏ என்பவர் வந்து ஒரு வேலையை இருபது நாளில் செஞ்சிடறாரு. பி என்பவர் ஒரு வேலையை, இது வந்து பார்த்திங்கன்னா T N P S C group four previous year question ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க இது. ஓகேங்களா? இங்கே வந்து டைப்பிங் மிஸ்டேக். இது வந்து போன கொஷின் தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு, இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கொஷின். ஏ வந்து ஒரு வேலையை இருபது நாள்லேயும் பி வந்து ஒரு வேலையை முப்பது நாள்லேயும் செய்கிறாங்க. ஓகேங்களா? அவ்விருவரும் சேர்ந்து செய்து முடிக்க எ எத்தனை நாளா? சிம்பிள். இப்போ இத்தனை கொஷினாக பார்த்தோம்ல, டேரெக்டாக ஏ ப்ளஸ் பிஏ போயிடலாம். போனோம்னா ஒன்று பை இருபது ப்ளஸ் ஒன்று பை முப்பது வரும். இதுக்கு எல்சிஎம் எடுக்கணும். ஓகேங்களா? எல்சிஎம் எடுத்திங்கன்னா என்ன வரும்? சிக்ஸ்டி வரும் கீழே. இப்போ சிக்ஸ்டியில் டுவெண்ட்டி எத்தனை டைம் இருக்கும்? மூணு டைம் இருக்கும், அவ்வளோதான். இது தேர்ட்டியில் சிக்ஸ்டி எத்தனை டைம் இருக்கும்? டூ டைம்ஸ் இருக்கும், அவ்வளோதான். இப்போது ஃபைவ் டிவைடட் பை சிக்ஸ்டி இதை அடித்து போடணும். அடிச்சிங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு டுவெல் டைம்ஸ் வந்து சிக்ஸ்டி இருக்கும். அப்போ ஒன் பை டுவெல் வரும். டுவெல் வந்துச்சுன்னா ஆன்சர் நமக்கு என்ன? ஒரு வேலையை டுவெல் டேஸில் வந்து ரெண்டு பேரும் செஞ்சு முடிக்கிறாங்க. ஓகேங்களா? ஈஸியாக இருக்கா? ஏ வந்து ஒரு வேலையை இருபது நாளில் செய்கிறாரு, பி வந்து ஒரு வேலையை வந்து முப்பது நாளில் செய்கிறாங்க. ஏ ப்ளஸ் பி ரெண்டு ஆட் பண்ணி போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வருது? ஒன் பை டுவெல் வருது. மொத்தமாக டுவெல் is answer. ஓகேங்களா? அடுத்து ஐந்தாவது கொஷின். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் புக்கு புக்கில் இருக்கிற ஒரு கொஷின் தான். எயித் ஸ்டாண்டர்டில் exercise number four point four இருக்கும். நான் முதல்ல கொஷின் படிச்சிடல. தச்சர் வந்து ஏ ஆனவர், ஒரு தச்சர் வந்து ஏ ஏன்ற ஒரு தச்சர் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு நாற்காலி பாகத்தை பொறுத்த பதினைந்து நிமிஷம் எடுத்துக்கிறாங்க. இதுவே வந்து பின்ற ஒரு தச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஏ தச்சர் வந்து பதினஞ்சு நிமிஷம் எடுத்துக்கிறாரா, அவரை விட பி தச்சர் மூணு நிமிஷம் வந்து கூடுதலாக எடுத்துக்கிறாங்க. இருவரும் இணைந்து வேலை செய்து இருபத்தி ரெண்டு நாற்காலிகளின் பாகங்களை பொறுத்த எவ்வளவு நேரம் ஆகும்னு சொல் கேட்குறாங்க. ஓகேங்களா? இதில் பாருங்கள், ஏ வந்து ஒரு நாற்காலியை பதினஞ்சு நிமிஷத்தில் பொறுத்துறாரு. பி ஆனவர் என்ன பண்ணுறாரு? அவரை விட மூணு நிமிடம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறாரு. அப்போ பதினஞ்சு கூட மூணை ஆட் பண்ணணும். நீங்கள் என்ன பண்ணணும்? என்ன பண்ணுவீங்க? மூணு இன்ட்டு ஒன் பை ஃபிஃப்டின்னு போடக்கூடாது. இங்கே கூடுதல்னு சொல்லியிருக்காங்க, மடங்குன்னு சொல்லலை, அதை நோட் பண்ணணும். அப்போ பதினெட்டு வருதுங்களா? அப்போ பி வந்து ஒன் பை எயிட்டீன்னு போடும், போட்டுக்கணும். இதுக்கப்புறம் தான் வந்து என்ன பண்ணணும்? ஆட் பண்ணியே போடணும். ஓகேங்களா? இப்போ ஏ வந்து ஒன் பை ஃபிஃப்டீன், பி வந்து ஒன் பை எயிட்டீன். அடுத்து பாருங்கள், நம்ம பார்க்கலாம். ஏ ஆ ஏ வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஃபிஃப்டீன், பி வந்து ஒன் பை எயிட்டீன் போட்டாச்சா? இப்போ நம்ம ஏவும் பியும் ஃபைன் பண்ணிட்டோம். அடுத்து என்ன பண்ணணும்? ஏவும் பியும் ஆட் பண்ணி போட்டோம்னா நமக்கு சம்மே முடிஞ்சுது. போட்டுடலாமா? A equal to one by சாரிங்க A equal to one by fifteen, B equal to one by eighteen நம்ம ஃபைண்ட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம ஆட் பண்ணி போட வேண்டியது தான். A equal to A plus B equal to one by fifteen plus one by eighteen. இதுக்கு நாம் என்ன பண்ணோம்? எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எடுத்திங்கன்னா நைன்ட்டி வரும். ஓகேங்களா? மேலே நைன்ட்டி வந்துச்சுன்னா எயிட்டீன் நைன்டீனில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி வந்து சிக்ஸ் டைம்ஸ் வரும். ஓகேங்களா? எயிட்டீன் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் டைம்ஸ் வரும். மொத்தமாக பார்த்திங்கன்னா eleven divided by ninety eleven divided by ninety வந்துடும். இப்போ அடுத்து பார்க்கலாமுங்களா? லெவன் டிவைடட் பை நைன்ட்டி வந்துருச்சுங்களா? Eleven divided by ninety eleven divided by ninety இதுதான் ஆன்சர். இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கொஷினில் என்ன கேட்டிருப்பாங்கன்னா இருபத்தி ரெண்டு நாற்காலிகளை செஞ்சு சே சேர்ந்து செய்ய எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்டிருப்பாங்க. இப்போ லெவன் டிவைடட் பை நைன்டீன் வந்திருக்குல்ல, இது நம்ம ஆன்சராக கொண்டு போகும்போது எப்படி கொண்டு போவோம்னா நைன்ட்டி டிவைடட் பை லெவன்னு கொண்டு போகணும். அப்போ இருபத்தி ரெண்டு நாற்காலிகள் செய்யறதுக்கு இருபத்தி ரெண்டு இன்ட்டு சைடில் என்ன பண்ணணும்னா நைன்ட்டி டிவைடட் பை லெவனை வந்து நம்ம பெருக்கிக்கணும். டூ டைம்ஸ் வரும், இங்கே லெவன் வந்து ஒன்று, டுவெண்ட்டி டூவில் லெவன் வந்து டூ டைம்ஸ் இருக்கும். அப்போ என்னென்னா தொண்ணூறு ப்ளஸ் டூ தான் இருக்கும் லாஸ்ட்டாக. அப்போது ஒன் எயிட்டி வரும் ஆன்சர். ஓகேங்களா? ஒன் எயிட்டி நிமிடங்கள்னு வரும் ஆன்சர். ஒன் எயிட்டி நிமிடங்கள். நான் இன்னொரு முறை சொல்லிடுறேன் உங்களுக்கு, இன்னொரு முறை தெளிவாக கூட சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், கொஷின் வச்சுக்கிட்டே சொல்லிடலாம். இப்போ நாம் வந்து பாருங்கள், லாஸ்ட்டாக என்ன ஃபைண்ட் பண்ணோம்? தொண்ணூறு டிவைடட் பை லெவன்னு ஃபைண்ட் பண்ணோம். ஓகேங்களா? இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு இப்போ என்ன ஃபைனலாக கேட்டிருக்காங்க? இருபத்தி ரெண்டு நாற்காலிகளின் பாகங்களை பொருத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஆன்சரு தொண்ணூறு பை லெவன் நம்ம நார்மலாக எல்லாத்துலேயும் செஞ்சது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதாக கூட பெருக்கணும். பெருக்கணும்னா நமக்கு ஆன்சர் வந்துடும். டுவெண்ட்டி டூவில் லெவன் வந்து டூ டைம்ஸ் இருக்குங்களா? இது ஒன் டைமுங்களா? Ninety plus two equal to one eighty. இப்போது ஒன் எயிட்டி நிமிடங்கள் தான் நமக்கு ஆன்சர். பி தான் நமக்கு ஆன்சர். இந்த கொஷின் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலனாலும் சொல்லுங்கள், நாம் நெக்ஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இது ரொம்ப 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 சிம்பிளானதாக கொஷின். ஓகேங்களா? ரொம்ப இது வந்து கஷ்டம் இல்லை, ரொம்ப சிம்பிளான கொஷின் தான். ஓகேங்களா? இந்த அஞ்சு கொஷினுமே வந்து நான் Telegram சேனலில் அனுப்பிடுறேன் பிடிஎஃபாக. நீங்கள் என்ன பண்ணிக்கணும், நோட்டு போட்டு இந்த அஞ்சு சம்ஸும் எழுதி வச்சுக்கணும். அடுத்தடுத்து நீங்கள் புக் சம்ஸும் ப்ராக்டிஸ் பண்ணணும். நான் சொல்லிட்டேன்ல, செவன்த் ஸ்டாண்டர்ட்லேயும் எயிட் ஸ்டாண்டர்ட்லேயும் வந்து அந்த புக் சம்ஸ் வந்து கவர் ஆகுது. அங்கே போயிட்டு இந்த மாடலில் இருக்கிற சம்ஸ்லாம் நீங்கள் போட்டு பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மேக்ஸ் சம் சீரீஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான் அடுத்தடுத்து நான் சம்ஸ் வந்து கொடுக்குறது நான் யோசிப்பேன். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, தென் கமெண்ட் பண்ணுங்கள். புரிஞ்சுதா இல்லை ஓகேவா, அடுத்து வந்து இது போல் சம்ஸ் தேவைப்படுதா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் கண்டிப்பாக பார்ப்பேன், பார்த்துட்டு தான் வந்து நெக்ஸ்ட் சம் சீரீஸே கொடுப்பேன். ஓகேங்களா? Thank you.
தென் டெலகிராம் சேனலில் யாருன்னா ஆட் பண்ணல, புதுசாக பார்க்குறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் வந்து டெலகிராம் சேனல் லிங்க் கொடுக்குறேன். ஏன்னா நான் மேக்ஸ் சீரிஸ் அடுத்தடுத்து கொடுப்பேன். நிறைய ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல் வந்து அந்த டெலகிராம் சேனலில் தான் இருக்குது. நீங்கள் அதில் ஜாயின்ட் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். அதில் வந்து ஃபிஃப்டீன் டார்கெட் டெஸ்ட்டும் கொடுத்துருக்கேன். அதுக்கான ப்ராசஸும் போயிட்டுருக்கு. நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, உங்களுக்கு டீட்டெயில் புரியலனா டெலகிராம் சேனலில் ஆட் ஆகிங்க. அதில் மொத்த டீட்டெயிலுமே இருக்கும். குரூப் ஃபோருக்கு தேவையான study material plus test plan, free test எல்லாமே அதில் போயிட்டுருக்கு. நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.